ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் அதனுடைய இருபத்தி ஆறாம் அதிகாரத்தினுடைய மூன்று நான்கு ஐந்து வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உசியா ராஜாவாகிற போது பதினாறு வயதாயிருந்து ஐம்பத்தி ரெண்டு வருஷம் எருசலேமில் அரசாண்டான். எருசலேம் நகரத்தாளான அவன் தாயின் பேர் எக்கோலியாள். அவன் தன் தகப்பனாகிய அம்சியா செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்து தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிணங்கி இருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்கச் செய்தார்.
தேவன் காரியத்தை வாய்க்க செய்வார். தேவன் இந்த மாதம் காரியத்தை வாய்க்க செய்ய போகிறார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, தேவன் கர்த்தர் உங்கள் காரியத்தை வாய்க்க செய்வார். சொன்னீங்களா? தம்பிமாரெல்லாம் சொன்னீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க, கர்த்தர் காரியத்தை வாய்க்க செய்வார், வாய்க்க செய்வார். காரியம் வாய்க்கும், காரியம் வாய்க்கும். இந்த மாதம் காரியம் வாய்க்க போகிறது. உங்க ஊழியத்துல காரியம் வாய்க்கும், பிசினஸ்ல காரியம் வாய்க்கும், வேலையில காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். உங்க பிள்ளைகளுடைய காரியம் வாய்க்க போகிறது. இந்த மாதம் கர்த்தர் காரியத்தை நல்ல கைத்தட்டி என் காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். எதெல்லாம் தடைப்பட்டு நிற்கிறதோ, எதெல்லாம் முட்டுக்கட்டையாய் நிற்கிறதோ, எதெல்லாம் செங்கடலை போல, யோர்தானை போல, எரிகோவை போல, வனாந்தரத்தை போல பயமுறுத்தி கொண்டு தடையாய் நிற்கிறதோ, கர்த்தர் அதை எல்லாவற்றையும் மாற்றி காரியத்தை தேவன் வாய்க்க பண்ண போகிறார். பைனான்சியலா கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ண போகிறார். பிசினஸ்ல காரியம் வாய்க்கும், வேலையில காரியம் வாய்க்கும், ஆவிக்குரிய வாழ்க்கையில காரியம் வாய்க்கும், பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையில காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். அல்லேலூயா. உசியா ராஜா அவன் தேவனை தேடின நாட்களிலே அவன் காரியத்தை கர்த்தர் வாய்க்க செய்தார். அநேகருக்குள்ள இருக்கிற பல காரியங்கள் சந்தேகம், ஏன் என் காரியம் இன்னும் வாய்க்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் வாய்க்கவே இல்லையே. பலருக்கு பல காரியம் வாய்க்காது. அரசியல்வாதிக்கு வாய்க்குது, பணம் படைத்தவனுக்கு வாய்க்குது, திறமை இருக்கிற பல காரியவனுக்கு வாய்க்குது. ஆனால் கர்த்தரை நான் எப்போதும் தேடிக்கொண்டே இருக்கிறேன், ஆலயத்துக்கு வருகிறேன், சபையில நல்ல தேவனுடைய ஊழியத்தை செய்கிறேன், உபவாச ஜெபத்துல பங்கு பெறுகிறேன், ஊழியக்காரர்களோடு இணைந்து கிராம ஊழியத்துக்கெல்லாம் போறேன், ஏன் என் காரியம் வாய்க்கவில்லை என்கிற பல கேள்விக்குறிகள் இந்த நாலு மாதம் முடிந்து இந்த ஐந்தாவது மாதம் இருக்குமானால் இந்த மாதம் உங்க காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். எந்தெந்த பகுதிகளெல்லாம் வாய்க்கலை என்று நினைக்கிறீர்களோ, இந்த பகல் வேளையில பரிசுத்த ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், காரியம் வாய்க்க போகிறார். உங்கள் காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவா. ஆமென். இன்னைக்கு வாசித்த சங்கீத பகுதி முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துல அருமையான ஒரு வார்த்தை இருக்கிறது. என்ன வார்த்தை இருக்கு? யாராவது பார்த்தீங்களா? நான் சும்மாவா வாசிக்க சொல்றோம்? தேர்ட்டி செவனு.
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து
உன் க உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் அவரே காரியத்தை அவரே காரியத்தை அவரையே நம்பிட்டே இருங்க.
அவர் நம்பிக்கையாயிரு, காரியம் வாய்க்க பண்ணுவார்.
இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்கள் காரியத்தை எல்லாத்தையும் வாய்க்க பண்ணிடுவார். எதெல்லாம் வரணுமோ எல்லாம் வந்துடும். எதெல்லாம் வரணுமோ எல்லாம் வரும். ஆமென் சொல்லுங்க. எதெல்லாம் நடக்கலையோ இந்த மாதம் நடக்கும். ஏன் எனக்கே ஒரு சந்தோஷமா இருக்கு, மனசுக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கு. என்னன்னே தெரியல. ஆவியில கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். ஆவியில சில நேரம் ஒரு வாசத்தை அப்படி டக்குன்னு வரும் வரும்போது ஆவியில் அப்படி ஒரு ஜம்பிங் வரும் உள்ள. It's bubbling, it's bubbling, it's bubbling ஒரு பாட்டு இருக்குல்ல, என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி வழியுதே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு பார்த்தீங்களா? அதை மாதிரி இருதயத்தில் அப்படி குதிக்குது. ஆமாம், அப்படி துள்ளுதையா அப்படிங்கிற வாய்க்கும் அப்படின்னு சொல்லும்போது என் இருதயம் துள்ளுகிறது. இந்த மாதம் கர்த்தர் சகலவற்றையும் வாய்க்க பண்ணுவாராக. உசியாவின் நாட்களிலே அவனுடைய காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். உங்களுடைய காரியத்தை தேவன் வாய்க்க பண்ணுவாராக. அல்லேலூயா. அவன் என்னென்ன செஞ்சானோ எல்லாத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார். அவன் விவசாயம் செய்ய ஆரம்பிச்சான், கர்த்தர் அவனை வாய்க்க பண்ணினார். அவன் தோட்டம் போட்டான், கர்த்தர் அவனை வாய்க்க பண்ணினான். அவன் யுத்தத்துக்கு போனான், அவன் யுத்தத்தில் கர்த்தர் ஜெயத்தை கொடுத்து அவன் களி கர்த்தர் வா காரியத்தை வாய்க்க பண்ணினான். அவன் என்னென்ன பண்ணினானோ இந்த எல்லாவற்றிலும் கர்த்தர் காரியத்தை உசியா ராஜாவுக்கு வாய்க்க பண்ணினார் என்று வேதம் அழகாய் சொல்லுகிறார். ஆண்டவரை அவன் தேடின நாட்களில் அவன் காரியம் வாய்த்தது. எப்ப வாய்ச்சதான் சொல்லுங்க? கர்த்தரை தேடின அவன் தேவனை தேடின நாட்களில், அவன் கர்த்தருடைய சமூகத்துல ஆண்டவரை தேடின நாட்களில், அவங்க அப்பா செஞ்சது போலயே செம்மையானவைகளை அவன் ராஜ்ய பாரத்தில் செய்தான். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வேத பகுதி அதுல இருக்கிறது. தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானா இருந்த சகரியாவின் நாட்களில் தேவனை தேட மனதிணங்கி இருந்தான். அப்படின்னா பாருங்க, சகரியா நீங்க ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னா ஆறாம் அதிகாரம் முதல் வசனத்துல உசியா ராஜா மரித்த பின்பு ஏசாயாவுக்கு கர்த்தர் தரிசனமானார் என்று போடப்பட்டிருக்கிறார். அப்ப ஏசாயா சகரியா இந்த ரெண்டு பேர் இருந்த காலத்துல இந்த உசியா ராஜா வாழ்ந்திருந்தவன். ரெண்டு பேர் கூட நல்ல ஊழியக்காரங்க கூட ஐக்கியம், தீர்க்கதரிசிகளோடு கூட ஐக்கியம், உறவு அவனுக்கு நல்ல முறையில் இருந்தது. நல்ல ரிலேஷன்ஷிப் சபையோடு, ஊழியத்தோடு, ஊழியக்காரனோடு, தரிசனம் உள்ளவர்களோடு உசியாவுக்கு நல்ல ஒரு ஐக்கியம் இருந்தது. ரெண்டாவது, அவங்க அப்பா எப்படி செம்மையாய் நடந்தாரோ அதே போலவே உசியாவும் செம்மையான வழியை தேடி செம்மையாய் நடந்தான். அதை விட ரொம்ப முக்கியம், கர்த்தரை தேடுற நாட்களில தான் அவன் காரியம் வாய்த்தது. நீங்களும் நானும் கர்த்தரை எந்த அளவு தேடுறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்க போறோம். ஆண்டவர் சமூகத்தில் நீங்களும் நானும் கரெக்டாக தேடுறோமா? சரியான முறையில் தேடுனா காரியம் வாய்த்திருக்குமே. இன்னைக்கு ஏன் சரியா தேடாததுனால தான் காரியம் வாய்க்கலையா என்பதை நாம் நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நல்லா இருக்கும். உன்னத பாட்டின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தினுடைய ஒன்றாம் வசனத்துல இப்படி சொல்லுகிறது, ராக்காலங்களில் என் படுக்கையில என் ஆத்தும நேசரை தேடினேன், தேடியும் நான் என்ன செய்யல? என்னவா? ஆமா, சில ஆளு சில நேரம் மட்டும்தான் தேடும். சில ஆள் எப்ப தேடும்? சில ஆள் சில நேரம் ராக்காலங்களில் மட்டுமே சில குரூப் தேடும். சில நேரம் சில ஆள் பகல்ல தேடுவாங்க. சில நேரம் பிரச்சனை போராட்டம் வரும்போது மட்டும் குரூப் தேடும். சில நேரம் எப்போ தேடுவீங்க? நம்ம பொதுவாக நம்ம எப்போ தேடுவோம்? நல்லா இருக்கும்போது தேடுவோம்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் சும்மா ஏமாற்றக்கூடாது. நமக்கு எப்போ பிரச்சனை முன்னும் பின்னும் நெருக்குதோ, எப்போ ஆண்டவர் கேட்டை போட்டு க்ளோஸ் பண்ணுறாரோ, எப்போ எல்லா பக்கம் வாசல் அடைக்கப்படுகிறதோ அப்போ கர்த்தரை தேடுவோம். அதுதான் அநேகருக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் பெரிய வீழ்ச்சியாகவே இருக்கிறது. ஏன் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அநேக கிறிஸ்தவ ஜீவியத்தில் காரியம் வாய்க்கல? தேவைங்கிறது போது மட்டும் தேவனை தேடுறது, பிரச்சனைங்கிறது போது மட்டும் தேவனை தேடுறது, வியாதி வர்றது போது மட்டும் தேவனை தேடுறது, சத்துருக்கள் நம்மளை சூழ்ந்து நிற்கிறது போது மட்டும் கர்த்தரை தேடுறது. அப்படி தேடாதபடிக்கு நம்ம கர்த்தரை எப்போதும் அவரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், நான் அசைக்கப்படுகிறதே இல்லை. தேவனை அவன் தேடின நாட்களில ஆண்டவருடைய காரியம், அவனுடைய காரியம் வாய்த்தது.